ஐம்பத்தி எட்டு சீன அரசு ஒரு முடிவெடுக்கிறார்கள் நம்ம சாப்பாட்டு ஒரு சதவீதம் சாப்பாட குருவிகள் சாப்பிடுவது சாப்பிடலாம் மக்கள் சாப்பிட வேண்டிய சாப்பாடை எப்படி குருவி சாப்பிட முடியும் குருவி இருந்தா தானே சாப்பிடும் குருவியே இல்லைனா அப்படின்னு சொல்லிட்டு குருவியை எப்படிலாம் எல்லாம் அழிக்கலாமோ அதுக்கெல்லாம் முடிவெடுக்கிறாங்க குருவியை சுடுற மாதிரி போட்டி வச்சு அதுக்கு பரிசு தர்றது அதே மாதிரி குருவி நூடுல்ஸ் குருவி ஸ்நாக்ஸ் இந்த மாதிரி எல்லாத்தையும் கொண்டு வந்து வெற்றிகரமாக கடைசியில குருவியை அழிச்சிடுறாங்க இப்ப இந்த குருவி அழிச்சதுனால அவங்களுக்கு ஒரு சதவீதம் சாப்பாடு திருப்பி கிடைச்சிருக்கணும்ல ஆனா நம்ம பார்த்தோம்னா நாலரை கோடி மக்கள் இறந்து போயிட்டாங்க அது எப்படி நாலரை கோடி மக்களால் இறந்து போக முடியும் அப்படின்னு கேட்டோம்னா வெறும் குருவி சாப்பாடை மட்டுமா சாப்பிடும் சேர்த்து தானே சாப்பிடும் இப்ப இந்த குருவிகளே இல்லாததுனால புழுப்பூச்சி எல்லாமே பெருகி போயிருச்சு அது வயல போய் நாசம் பண்ணதுனால நிறைய மக்களுக்கு சாப்பாடு இல்லாமல் பஞ்சத்தில் நாலரை கோடி பேர் இறந்து போயிட்டாங்க இதுல இருந்து நம்மளுக்கு என்ன தெரியுதுன்னா உலகத்தில் இருக்க எல்லா உயிரினமே இன்னொரு உயிரினத்தை சார்ந்து தான் இருக்குது நம்ம ஒரு உயிரினத்தை அழிச்சா கூட அது இன்னொரு உயிரினத்தை பாதிக்கும் இன்னும் நான் வியந்த கட்டுரையை பற்றி நாளை பேசுகிறேன் நன்றி